ஸோ mensuration டாப்பிக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான ஃபார்முலாஸ் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபார்முலா எல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ பரப்பளவு, சுற்றளவு அப்படிங்கிற ரெண்டு கான்செப்ட் தான் வந்து volume. So perimeter, area and volume இல்லையா? ஸோ இதை பற்றி தான் நம்ம வந்து இந்த mensuration டாப்பிக்கில் வந்து நம்ம படிக்க போகிறோம். ஸோ இந்த mensuration டாப்பிக்கில் இந்த மூணை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு ஷேப் இருக்குது இல்லையா? நிறைய வடிவங்கள் இருக்குது. ஸோ ஸ்கொயர் சொல்லலாம் இல்லையா? அதே போல் சர்க்கிள், ரெக்டாங்கிள் இல்லையா? அதே போல் ராம்பஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய ஷேப், அதுக்கப்புறம் சிலிண்டர் இல்லையா? ஸோ இந்த ஷேப் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரினா ஒவ்வொரு ஷேப்பும் வந்து நம்ம வந்து படிக்க போகிறோம். அதனுடைய பரப்பளவு மற்றும் சுற்றளவு இதெல்லாம் எப்படி நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் படிக்கிறதுக்கு முன்னாடி லைன், கோடு அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ இந்த கோட்டுக்கு பரப்பளவு கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி, பேசிக் கொஷின்ஸ். ஸோ இது வந்து சிங்கிள் டைமென்ஷன், சரிங்களா? 1D, சரிங்களா? ஒரு டைமென்ஷன் தான் இருக்குது. ஸோ இதனால் இதுக்கு வந்து ஏரியா நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது, சரிங்களா? இதனுடைய லென்த்து தான் நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுமே தவிர ஏரியா ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது, சரிங்களா? இரண்டாவது என்னென்னா ஒரு 2 டைமென்ஷனல் ஷேப், இருபரிமாண வடிவம். ஸோ அது எக்ஸாம்பிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வகம். ஸோ செவ்வகம் அப்படிங்கிறத விட ஒரு ஏதாவது ஒரு எடுத்துக்கோங்க. இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க லேப்டாப், ஸோ இதுக்கான பரப்பளவு கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியும், சரிங்களா? ஒரு நியூஸ் பேப்பர், சரிங்களா? அதுக்கான பரப்பளவு கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியும். உங்களுடைய மொபைல் ஃபோன் நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறது, ஸோ அதுக்கான ஏரியா கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதெல்லாம் என்னென்னா 2D ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை வச்சு நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன், சரிங்களா? ஸோ அதே வந்து 3 டைமென்ஷனல். ஸோ 3 டைமென்ஷனலாக இருக்கும்போது, முப்பரிமாண அமைப்பாக இருக்கும்போது என்னென்னா அதுக்கான நம்ம என்ன கண்டுபிடிப்போம் அப்படின்னா வால்யூம். அந்த முப்பரிமாண அமைப்புக்குள்ளே என்ன எவ்வளவு இடம் வந்து அடைபடக்கூடிய இடம் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த முப்பரிமாண 3 டைமென்ஷனில் ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். அதே போல் ஒவ்வொரு பக்கத்துக்கான, சரிங்களா? இப்போ உங்கள் மொபைல் ஃபோன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு முப்பரிமாண வடிவத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான 6 பக்கங்களுக்கும் நம்ம வந்து தனித்தனியாக ஏரியா கண்டுபிடிக்கலாம், சரிங்களா? அந்த பரப்புக்குள்ளே அடைபடக்கூடிய வால்யூம், ஸோ அந்த 6 பக்கங்களுக்கும் உள்ளே அடைபடக்கூடிய வால்யூம்ஸ் வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேசிக்ஸ் வந்து ஃபார்முலா என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ பார்க்கலாம், சரிங்களா? First square. So இந்த பெரிமீட்டர் இல்லை ஏரியா அப்படிங்கிறத நம்ம எதுக்கு படிக்கணும் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம ரியல் டைம் அப்ளிகேஷன் டெய்லியும் யூஸ் பண்ணிகிட்ருக்கு. ரியல் டைம் அப்ளிகேஷனில் நம்ம நிறையவே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? ஸோ சாதாரணமாக ஒரு விவசாயி எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஸோ அவர் வந்து ஒரு நிலத்தில், ஸோ அவருக்கு வந்து ஒரு நிலம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிலத்தில் அவர் பயிரிடணும் அப்படின்னா, விதைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த பரப்புக்கான நீள அகலங்கள் அவருக்கான அந்த இது தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த இதுக்கான மொத்த நிலத்துக்கான எவ்வளவு பயிரிடத்துக்கு தேவையான விதைகள் தேவைப்படும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். எக்ஸாம்பிளுக்காக இதை வந்து நம்ம ஸ்கொயர் ஸ்கொயராக அவர் வந்து பிரித்து வச்சுருப்பார். ஸோ ஒவ்வொரு இந்த பகுதிக்கு மட்டும் ஒரு மூட்டை விதை தேவைப்படுது அப்படின்னா, ஸோ மொத்தமாக இது வந்து, ஸோ ஸ்கொயர் அப்படின்னா என்ன தெரியும் நமக்கு? ஸோ 5 × 5, 6 × 6, அதாவது 6 square, 2 square, 3 square, 4 square, sorry square அப்படின்னு நம்ம வேல்யூ பண்ணுவோம். அதாவது 4 × 4 அப்படின்னு எழுதுவோம். ஸோ அதனுடைய பக்கங்கள் எல்லாமே வந்து ஒரே மாதிரியாக இருக்கும். சரிங்களா? இது இப்படி அசியூம் பண்ணுறத விட, ஸோ இந்த மாதிரி நீங்கள் அசியூம் பண்ணிட்டீங்கன்னா, இந்த ஸ்கொயர் இந்த வேல்யூ இப்படி இருக்குது அப்படிங்கிறத அசியூம் பண்ணிட்டீங்கன்னா, ஸோ இந்த அப்ளிகேஷனுக்காக அதை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ இது ஒரு மூட்டை தேவைப்படுது அப்படின்னா, இந்த 5 ஸ்கொயர் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு எத்தனை மூட்டை தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 மூட்டை விதைகள் தேவைப்படும் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இது வந்து அந்த ரியல் டைம் அப்ளிகேஷன். அதே போல் இந்த சுற்றளவு பெரிமீட்டர் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ வந்து அவர் வந்து ஒரு நிலப்பரப்பு வச்சுருக்காரு அப்படின்னா, ஸோ குத்து மதிப்பாக ஒரு நிலப்பரப்பு, ஸோ அந்த நிலப்பரப்பு எப்படி வேணாலும் இருக்கட்டும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு நிலப்பரப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய நிலப்பரப்பு இப்படி இருக்குது. ஸோ இதனுடைய சுற்றளவு, இந்த நிலத்தை சுற்றி அவர் ஒரு வேலி அமைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிலத்தை சுற்றி அவர் வந்து ஒரு வேலி அமைக்க போகிறார். சரிங்களா? ஸோ இந்த வேலி அமைக்கிறதுக்கான செலவு என்ன ஆகும் அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சாகணும். அப்படின்னா அவர் எப்படி கண்டுபிடிக்க போகிறாரு அப்படின்னா, ஸோ இதுக்கான நீளங்கள், அந்த வயல் வரப்பை சுற்றி அவர் எவ்வளோ நீளம் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறாரு. சரிங்களா? ஸோ அந்த நீளம் தெரிஞ்சால், ஸோ இது 5 மீட்டர் இருக்குது, இது 5 மீட்டர், இது 6 மீட்டர், இது 5, இது 4 அப்படின்னா, ஸோ அந்த மொத்த நீள அகலங்களை எல்லாத்தையும் ஆட் பண்ணால் அதுக்கான சுற்றளவு தெரிஞ்சிடும் அந்த நிலத்துக்கான. ஸோ இப்போ இந்த நீளத்துக்கு தகுந்த வேலியை வந்து கம்பியை வாங்கி அவர் வேலி அமைச்சிருவார். ஸோ இது வந்து இந்த சுற்றளவு தெரிஞ்சால் நம்ம வந்து கண்டுபிடிக்கக்கூடியது. சரிங்களா? இதே போல் இன்னும் நிறைய அப்ளிகேஷன் வந்து நம்ம அப்ளிகேஷன் ஓரியன்ட் சம்ஸ் வந்து இந்த மென்சுரேஷனில் வந்து கேட்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இதனுடைய அப்ளிகேஷன். ஸோ இந்த அப்ளிகேஷன் தெரிஞ்சு படித்தோம்னா நமக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போது ஸ்கொயர் அப்படின்றத பார்த்தோம். ஸ்கொயர் அப்படிங்கிறத சதுரம். ஸோ இந்த சதுரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய பக்கங்கள் எல்லாமே ஒரே அளவாக இருக்கும். சரிங்களா? அப்போ இதனுடைய ஏரியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர். இது ஃபார்முலா எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது சைடு சைட் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லுவோம். எஸ் அப்படின்னு கன்சிடர் பண்ணோம்னா இல்லையா, அதாவது area equal to A. So அந்த சைடு வந்து நான் எஸ்ன்னு சொல்லியிருந்தேன். ஸோ எஸ் ஸ்கொயர் அப்படின்னும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதனுடைய சுற்றளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிமீட்டர். ஸோ ஒவ்வொரு பக்கமும் எவ்வளோ நீளம் இருக்குது, ஏ அப்படிங்கிற அளவு இருக்குது. ஸோ 4A, அதாவது இது வேறு ஒன்றும் இல்லை, A plus A plus A. So இது எல்லாமே பேசிக் கான்செப்ட் தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து சுற்றளவு, சரிங்களா? இதில் நம்ம படிக்கக்கூடியது ஸ்கொயரில். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம ரெக்டாங்கிள் அப்படின்றத கன்சிடர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வகம், சரிங்களா? ஸோ இந்த செவ்வகம் இதுக்கான பரப்பளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ இது வந்து லென்த்து, இது வந்து பிரெத் அப்படின்ற எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதனுடைய ஏரியா, செவ்வகத்துடைய ஏரியா பரப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல் இன்ட்டு பி, நீளம் இன்ட்டு அகலம் இல்லையா? ஸோ அதனுடைய சுற்றளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நீளம் இருக்குது ப்ளஸ் ரெண்டு அகலம் இருக்குது. So 2 into L plus B அப்படின்னு நம்ம வந்து இதை எழுதுவோம், சுற்றளவு பெரிமீட்டர், சரிங்களா? இப்போது இந்த ரெக்டாங்கிள் இருந்து நமக்கு எப்படி நம்ம வந்து ஒரு ட்ரையாங்கிளுடைய ஏரியாக்கான ஃபார்முலாவை நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெக்டாங்கிள் எப்படி இருக்குன்னு சொன்னால், ஸோ ரெக்டாங்கிள் இருக்குன்னு சொன்னால் இதை சரி பாதியாக பிரிக்கலாம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இதை வந்து பாதியாக பிரிச்சிருக்கோம், சரிங்களா? ஸோ இது வந்து எக்ஸாக்டாக இந்த செவ்வகத்தை நம்ம பாதியாக பிரிச்சிருக்கோம். ஸோ இது லென்த்து, இது வந்து பிரெத்து. இப்போது ஸோ இந்த செவ்வகத்துடைய பாதியாக பிரித்தா நமக்கு என்ன கிடைக்குது, என்ன ஷேப் கிடைக்குது? ட்ரையாங்கிள் ஷேப் கிடைக்குதா? ஸோ இது வந்து ஒரு ட்ரையாங்கிள், சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு பாதி நமக்கு வந்து இன்னொரு ட்ரையாங்கிளாக கிடைக்குது. ஸோ எக்ஸாக்டாக இந்த டயகனலாக நம்ம வந்து பிரிக்கும் போது நமக்கு ரெண்டு ட்ரையாங்கிள் கிடைக்குது, சரியா? ஸோ இப்போது இது வந்து லென்த்து, இது வந்து பிரெத்து, சரிங்களா? இதில் வந்து செவ்வகத்தில் பிரிக்கும் போது இப்போ இந்த ட்ரையாங்கிளாக பார்க்கும்போது என்னென்னா, ஸோ இதை நம்ம வந்து ஹாஃப் எல் இன்ட்டு பி அப்படின்னு சொல்லலாமா? அதாவது முழுசாக இருக்கிறதுக்கு செவ்வகத்துக்கான பரப்பளவு எல் இன்ட்டு பி, நீளம் இன்ட்டு அகலம். இது நம்ம பாதியாக பிரிக்கும்போது ஹாஃப் எல் இன்ட்டு பி, அதாவது இது ஒரு ட்ரையாங்கிள், இது ஒரு ட்ரையாங்கிள், அதாவது செவ்வகத்தை பாதியாக பிரிச்சிருக்கோம். அப்போது ஹாஃப் எல் இன்ட்டு பின்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ எப்பயுமே நம்ம செவ்வகத்துக்கு ட்ரையாங்கிள் நம்ம கால்குலேட் பண்ணும்போது என்னென்னா, இது வந்து என்னென்ன என்னவா வச்சுக்குவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேஸ் அடி அப்படின்னு சொல்லிட்டோம். இதை வந்து ஹைட்டு உயரமாகவும் நம்ம கன்சிடர் பண்ணி நம்ம ஃபார்முலா எழுதுவோம். அதாவது 1/2 b into h அப்படின்னு எழுதுவோம். ஸோ இந்த சேம் ஃபார்முலா நம்ம ரெக்டாங்கிள் ஃபார்முலா தெரிஞ்சால் போதும், நம்ம ட்ரையாங்கிளுக்கான ஃபார்முலா அதுலேருந்து டிரைவ் பண்ணிக்கலாம். ஸோ பெருசாக ஒன்றும் கிடையாது. ஸோ ஏன்னா அதுலேருந்து பாதி. ஸோ இந்த கோணம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு என்னென்னா 90 டிகிரியாக கிடைக்கும். எப்போல்லாம் நம்ம 90 டிகிரி அப்படிங்கிறத கன்சிடர் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரக்சரில், அப்போ நம்ம வந்து ஹைட் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஹைட்டை வச்சு தான் நமக்கு அதுக்கான ஏரியாவை நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ இதே போல் இன்னும் சில இது பார்க்கும்போது உங்களுக்கு வந்து தெரியும். இன்னொரு சில ஷேப்ஸ் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அதுக்கான ஃபார்முலா வந்து தெரியும். சரிங்களா? இப்போ இதுக்கான சுற்றளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரையாங்கல் அப்படிங்கும்போது நமக்கு இதுக்கான ஏரியா ஃபார்முலா சொன்னோம். So half L into B. So அதே போல் பெரிமீட்டர் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த பக்கங்களுக்கான அளவுகள் கொடுத்துருப்பாங்க. அது மூணையும் ஆட் பண்ணால் அதுக்கான அளவுகள் தான் உங்களுடைய ட்ரையாங்கிளுக்கான ஏரியா. சரிங்களா? இப்போது இந்த ஷேப் வந்து அப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதே வந்து ட்ரையாங்கிள் வேறு மாதிரியான ஒரு ஷேப்பில் இருக்குது அப்படிங்கும்போது இப்போது ஸோ இந்த ட்ரையாங்கிள் இருக்குது. ஸோ இது வந்து எப்படி நம்ம இதுக்கான ஏரியா கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ இந்த கோணங்கள்லாம் வந்து 90 டிகிரி, எப்போல்லாம் 90 கோணங்கள் வந்து 90 டிகிரியாக நம்ம வைக்கும்போது ஸோ இதை நம்ம வந்து தனியாக பிரிக்கலாம். இப்போ வந்து 90 டிகிரியாக நம்ம வந்து இது கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து ஹைட் நான் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஸோ இது வந்து பேஸ். சரிங்களா? இப்போ இந்த ஹைட் தெரிஞ்சது. நம்ம இதுக்கான ஃபார்முலா என்னென்னா 1/2 BH. சரிங்களா? ஸோ இந்த ஸ்ட்ரக்சர் இதுவும் இதுவும் வேறுபட்ட மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ஸ்ட்ரக்சரும் இந்த ஸ்ட்ரக்சரும். ஸோ நம்ம என்னென்னா அதுக்கான ஹைட் என்னன்னு கண்டுபிடிச்சி நம்ம அதுக்கான ஏரியா வந்து நம்ம கால்குலேட் பண்ணுவோம். சரிங்களா?